ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் சிவன் கோவில் எதிர்புறம் விவேகானந்தா பள்ளி மாடியில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அம்மன் ஜோதிட நிலையம். இந்த ஜோதிடத்தின் சிறப்பு திருமண தகவல் மையம் மற்றும் ஜோதிடம் பார்க்க, திருமணம் பொருத்தம் வரன் அமைத்து கொடுக்க, ஜாதகம் எழுத மிகவும் துல்லியமாக கணித்து சொல்லப்படுகிறது. திருமண பதிவிற்கு பதிவு கட்டணம் மட்டும் செலுத்தினால் போதும், ஜாதக பொருத்தம் பார்க்க பணம் வாங்கப்பட மாட்டாது. அதே மாதிரி திருமணம் முடித்து கொடுத்தாலும் எதுவும் கமிஷன் எதுவும் வாங்கப்பட மாட்டாது.
எவ்வளோ வாங்குறீங்க?
முதல் பதிவிற்கு பதிவு கட்டணம் மட்டும் ஆயிரம் ரூபாய். அது போக திருமணம் முடிகிற வரைக்கும் எத்தனை ஜாதகம் வேணாலும் பதிவு வர வர நீங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் வேணாலும் ரெண்டு வருஷம் வரை வேணாலும் எடுத்துக்கலாம். திருமண பதிவு எடுக்கிறதுக்கெலாம் எந்த விதமான ப கட்டணமும் இல்லை. அதே மாதிரி எடுத்த எங்கள்கிட்ட பார்க்க போகும்போது பதிவு பண்ணிட்டீங்கன்னா முடிகிற வரைக்கும் எத்தனை ஜாதகமானாலும் இலவசமாக பொருத்தம் பார்த்து கொடுக்கப்படும். அதே மாதிரி மற்ற கமிஷன் எதுவுமே நாங்கள் வாங்கப்பட மாட்டாது. ஜாதகத்தில் தோஷங்கள் எது இருந்தாலும் அதற்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்து திருமண தடைகள், புத்திர பாக்கிய தடைகள், இந்த மாதிரி தோஷங்களுக்கும் பரிகாரம் செய்து கொடுக்கப்படுகிறது. நம்ம சிவகங்கை மாவட்டம் சுற்று வட்டாரத்தில் நெருக்கி பல கிராமங்கள்ல இருந்தும், மதுரையிலேருந்து இங்கிட்டு சிவகாசி, திண்டுக்கல், இங்கிட்டு கமுதி வரைக்கும் இருந்து வர்றாங்க.
திண்டுக்கல்,
இங்கிட்டு காரைக்குடி, தேவகோட்டை, திருச்சியிலேருந்து வருது. நம்ம கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர் எல்லாத்துலையும் இருந்து வர்ற வெளிநாட்டு தொடர்புகளும் உண்டு.
கோயம்புத்தூர்லேருந்து வராங்க, வெளிநாட்டிலேருந்து வர்றாங்க.
நம்மள்ட்ட ஒரு தடவை ஜாதகம் பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் வேறு எங்கேயும் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு தோணாது. அந்த அளவுக்கு சிறப்பாக பார்த்து கொடுக்குறோம்.
கல்யாணம்.
இப்போ நம்ம இதில் நெருக்கி ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடத்தி வச்சாச்சு. திருமண தகவல் மையன்றது இப்போ ரீசெண்டாக ஆரம்பித்தது.
ம். ம்.
ஜாதகம் வந்து ஆரம்பத்துலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தது. இந்த திருமண தகவல் மையம் ஆரம்பித்த பின்னாடி ஒரு ஐநூறு வரனுக்கு மேலே முடிச்சு வச்சுருக்கோம்.
ம்.
அதேமாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகள் நிறையா பேருக்கு ராமேஸ்வரம் கூப்பிட்டு போய் தோசை பரிகாரம் பண்ணி குழந்தை பிறந்து அதுகளுக்கும் ஜாதகம் வரைக்கும் எழுதி கொடுத்தாச்சு. அதிகமான பிரச்சனைகள் வர்றது திருமண தடை தான்.
ஓ!
திருமணம் ஆகலை, முப்பத்தஞ்சு வயசாச்சு, நாற்பது வயசாச்சுன்னு திருமண தடைக்காகவே அதிகமான ஜாதகங்கள் வருது.
ம்.
அதுவும் போக பொண்ணு கிடைக்கிறதும் இப்போ ரீசெண்டாக ரொம்ப ரிமார்க்காக இருக்கிறதுனால நிறையா பொண்ணு கிடைக்கலேன்ற ஒரு இதுதான் நிறையா. நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வர்ற நபர் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வர்ற நபர்கள்ட்டையே பொண்ணு ஜாதகம் கொண்டு வந்தாங்கன்னா நம்மளே அதை வாங்கி பதிவு பண்ணி வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி வரன்களை வந்து நம்மளுடைய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம் பார்க்க நம்மள்ட்ட வந்துட்டாங்கன்னா பதிஞ்சு வச்சுருக்கக்கூடியவங்களுடைய நம்பரை எடுத்து அவங்கள்ட்ட நேரடியாக நம்மளே பேசி ஜாதகம் ஃபோட்டோலாம் அனுப்பி விட்டு ரெண்டு பேரையும் நேரடியாக நம்ம இடத்துக்கே வர வச்சு அவங்க ரெண்டு பேரும் நேரடியாக பேச விட்டு அவங்களுக்கு பொருத்தமாக இருக்குது, இதை நம்ம பேசலாம் முடிச்சுக்கலாம்னு சொன்னால் மட்டும்தான் வீட்டுக்கு போய் பொண்ணு பார்க்குறது மற்ற விஷயங்கள் எல்லாம்.
ம். ம். ம்.
இல்லைன்னா நம்ம ஆஃபீஸோடைய என்ன பேசணுமோ பேசிட்டு அனுப்பி விட்ருவோம். பொண்ணு கம்மி, மாப்பிள்ளை நிறையா இருக்குது. நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறதுக்கு மக்கள் நிறையா வர்றதுனால நம்மள்ட்ட பொண்ணுகள் நிறையா வர ஆரம்பிக்குது.
வர ஆரம்பிக்கிறாங்க.
ஏன்னா ஜாதகம் பார்க்குறதுக்குன்னு பொண்ணுடைய ஜாதகங்களை பூரா நிறையா கொண்டு வர போகும்போது அதில் வரன்கள் சரியாக நம்மள்ட்ட எப்போ கல்யாணம் முடியும் என்ன ஏதுன்னு கேட்கும் போகும்போதே நம்ம அந்த ஜாதகங்களை பூரா நம்ம நோட் பண்ணிக்கிறோம். அப்போ அவங்களுடைய நம்பரு அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டோன்னே நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வரன்கள் வரும் போகும்போது நம்ம அவங்கள நேரடியாக கான்டாக்ட் பண்ணி விட்டோம்னா, நீங்கள் நேராக வாங்க, பொண்ணு வீடு இங்கே வாங்க, மாப்பிள்ளை வீடு இங்கே வாங்கன்னு ரெண்டு பேரும் கலந்து பேசிட்டு பிடிச்சிக்கிச்சின்னு சொன்னாச்சுன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்களுக்கு திருமணத்தை பற்றி நம்ம இது பண்ணிக்கிறோம்.
ம்.
எல்லா மதத்தினருக்கும் உண்டு. முஸ்லீமும் இப்போ ஜாதகம் நம்மகிட்ட எழுதுறாங்க நிறையா, கிறிஸ்டினும் நிறையா எழுதுறாங்க. அவங்களே இப்போ பொருத்தம் பார்த்து கல்யாணம் முடிக்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. முத நம்மளுடைய ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, அந்த ஜாதகம் பார்க்க வரும்போது அவங்க எந்த ஊரில் ஜாதகம் எழுதுனாங்க, எப்படி எழுதுனாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்மள்கிட்ட வந்த உடனே அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த டயத்தை போட்டு செக் பண்ணிவிட்டு, அவங்க ஜாதக கட்டங்களில் உள்ள கிரகங்கள் எல்லாம் கரெக்டாக எழுதியிருக்காங்களா, ராசி நட்சத்திரம் கரெக்டாக இருக்குதா, அதெல்லாம் பார்த்ததுக்கு பின்னாடி தான் பலன் சொல்லவே ஆரம்பிப்போம். தவறாக இருக்கிற ஜாதகங்கள்னால கல்யாணம் முடித்து நிறையா பேர் டைவர்ஸ் ஆகிற லெவலில் இருக்கிறதுக்கான காரணங்கள் அது. அதாவது இப்போ நூறு ஜாதகம் வருதுன்னு சொன்னால் அதில் ஒரு இருபது ஜாதகங்கள் தவறு உண்டு. ராசி ந தப்பாக இருக்குது, இல்லை நட்சத்திரம் தப்பாக இருக்குது, இந்த மாதிரி தவறுதலாக எழுதி அதை வச்சு பொருத்தம் பார்த்து முடிக்கும் போகும்போது நிறையா பிரச்சனைகள் எல்லாமே சந்தித்து நிறைய டைவர்ஸ் ஆகிற லெவல் வரைக்கும் வந்துடுது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் சரியாக எந்த டயத்தில் கல்யாணம் முடிக்கணுன்ற ஒரு காலகட்டங்கள் இருக்குது. அந்த டைம் இல்லாமல் ஒரு சில ஜோசியர்லாம் போனோன்னா பொருத்தத்தை பார்த்தோமா கல்யாணத்தை முடிச்சோமான்னு முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி பிரச்சனைகளோடு இருக்கிற ஜாதகங்கள் நம்மள்ட்ட கொண்டு வந்து வைக்கும் போகும்போது, இது இந்த டயத்தில் தானே நீங்கள் கல்யாணம் வச்சீங்கன்னு சொல்லி நம்ம அவங்ககிட்ட எடுத்து சொல்கிறது மாதிரி இருக்குது. அந்த டயத்தில் கல்யாணம் முடிக்கும் போகும்போது அந்த ஜாதகங்கள் டைவர்ஸில் முடியுது நிறையா. இது வந்து ஜோதிடர்களுடைய தவறு. ஜோதிடர்கள் வந்து இந்த இந்த டயத்தில் கல்யாணம் முடித்தா இது டைவர்ஸ் ஆகும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லாமல் பொருத்தம் வந்தாங்களா பொருத்தத்தை பார்த்து கொடுத்தோமா அதோட முடிச்சிடுறாங்க. அது மாதிரி கல்யாணம் பண்ணக்கூடாத நேரத்தில் கல்யாணங்கள் பண்ண போகும்போது டைவர்ஸ் ஆகுறது உண்டு. அதாவது செவ்வாய் தோஷம்ன்றது, செவ்வாய் வந்து தோஷமே இல்லை, செவ்வாயின்றது ஒரு யோகம். அதை வந்து மக்கள் வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு தான் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி அதே இது வந்து நடைமுறையில் கொண்டு வந்துட்டாங்க. செவ்வாய் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்து சொத்து, இடம், பொருள், டாக்குமெண்ட்ஸு இந்த மாதிரி எல்லாமே அமையக்கூடிய வாய்ப்பு செவ்வாய் வலுவாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் வந்து ஒருத்தருக்கு இப்போ நம்ம பொதுவாக சொல்கிறது மாதிரி செவ்வாய் ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறோமே, அது வந்துட்டு செவ்வாய் வந்து இந்த மாதிரியான நிலைகளில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு சொந்த வீடு, சொந்தமாக வண்டி வாகனங்கள், இந்த மாதிரியான சொகுசான வாழ்க்கையெல்லாம் செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். செவ்வாய் ஒருத்தருக்கு நல்ல லெவலில் இருந்தால் கடைசி வரைக்கும் அவங்க பேரில் வீடு வாங்க முடியாது, பத்திரம் போட முடியாது, எந்த லெவலும் பண்ண முடியாது. அதனால செவ்வாய் வந்து யோகமே தவிர தோஷம்ன்றது இல்லை. அது வந்து முக்கியமான கருத்து. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் பயப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, செவ்வாய் வந்து பொதுவாக ரெண்டாம் இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம், நாலில் இருந்தால் செவ்வாய் தோஷம், ஏழில் இருந்தால் செவ்வாய் தோஷம், எட்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம், பன்னெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து, செவ்வாயை குரு பார்த்தாலோ இல்லை செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்த பொறுத்துதே செவ்வாய் தோஷமே என்னன்றது முடிவு பண்ண முடியும். செவ்வாய்க்கு நிறைய விதிவிலக்குகள் உண்டு. சூரியனுடைய வீட்டில் இருந்தால் இல்லை, சந்திரனுடைய வீட்டில் இருந்தால் இல்லை, குருவோடைய வீட்டில் இருந்தால் இல்லை, சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலும் இல்லை, செவ்வாயோடைய வீட்டிலேயே செவ்வாய் இருந்தாலும் தோஷம் இல்லை. இதெல்லாம் வந்து நிறைய விதிவிலக்குகள் உண்டு. குரு செவ்வாயோட சேர்ந்தாலும் தோஷம் இல்லை, அதே ராகு கேதுகளோட செவ்வாய் இருந்தாலும் தோஷம் இல்லை. அதனால செவ்வாய்ன்றது தோஷமே இல்லை. மக்கள் அதை கண்டு பயப்பட்டுதே இன்னமும் வந்து செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா வந்து ரெண்டு பேருக்கும் செட் ஆகாதுன்றது வந்து சும்மா அப்படியே சொல்லி வச்ச ஒரு கருத்தாவே ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான்.